ஃபஸ்ட்லாம் வந்து ரெண்டு பேரும் ஒன்றாவே பேசிப்போம், எங்கே போனாலும் ஒன்றா வருவோம் போவோம். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு குடும்பத்தில் தெரிஞ்சு நடந்த விஷயந்தான், அது தெரியாமல் ஓடின்னு போயிட்டு அப்படியெல்லாம் நாங்கள் வாழலை, சரிங்களா? உலகத்தில் எவ்வளோ எவ்வளவோ கேவலமாக ஒருத்தவங்க ஒருத்தங்க கல்யாணம் பண்ணிக்கினெல்லாம் என்னென்னமோ பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களெல்லாம் கேவல கேவலமாக திட்ட மாட்டீங்க. ஆனால் எங்களுக்கு தான் கமெண்ட்ஸ் இந்த மாதிரி வந்துட்டுருக்கு. அதை பற்றி ஒரு நாள் நான் போடுறேன். ஆனால் இப்போ டாபிக் ஃபுல்லாகவே எதுக்கு நீ வீடியோ போட்டுட்ருக்கேன்னு கேட்குறவங்களுக்காக தான் நான் மெயினாக வந்து போட்டுட்ருக்கேன், சரிங்களா? அதுக்கப்புறம் அக்கா வீட்டில் ரியாஸ் பாஸ் அக்கா உங்கள் வீட்டில் எந்த பேர் சொல்லுங்கள் அக்கா, எந்த பேர் சொல்லுங்க அக்கா. எங்கள் வீட்லேயே என்ன சூர்யா தான்ப்பா கூப்பிடுவாங்க. என்கிட்ட ஒன்று கற்றுக்கலாமே, என்னென்னா மோட்டிவேஷன். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், நான் அதை தான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, எவ்வளோ பேட் கமெண்ட்ஸ், எவ்வளோ கேவலமாக திட்டுங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நான் வந்து மோட்டிவேஷ்னலாக என்னை எடுத்துக்குவேன், அவ்வளோதான். பத்து பேட் கமெண்ட்ஸ் வந்தால் அஞ்சு நல்ல கமெண்ட்ஸ் வருது. ஸோ எதை நம்ம ஒவ்வொருத்தரோட மைண்டுன்னு நினச்சிக்கிட்டு நான் மட்டும் நான் மோட்டிவேஷ்னலாக தான் எடுத்துக்குவேனே. ஸோ இருந்தாலும் அந்த பேட் கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளை கொடுத்து கொடுத்து பார்த்தேன், ரெண்டாவது வரலை. நான் ஒரு ரிப்ளை கொடுத்த ஃப்ரெண்ட்ஸ் என்ன தெரியுமா, இந்த மாதிரி எங்களை மக்களெல்லாம் முட்டாள் நினச்சிட்டு இருக்கியா, வீடியோ போட மாட்டேன்னு போடுற அப்படின்னு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ போட மாட்டேன்னு சொல்லிட்டு நான் முடிச்சிட்டேன். ரெண்டாவது வீடியோவே போடல. எவ்வளோ வீடியோ போட்டிருப்பேன், அந்த பொண்ணு இவ்வளோ கஷ்டப்பட்டுச்சே, அதுக்கு எதனா அதுக்கு பலன் கிடச்சிச்சா, இல்லை வெற்றின்னு ஏதாவது கிடச்சிச்சா, இல்லை அவார்டுன்னு ஏதாவது கிடச்சிச்சா? ஒன்றுமே இல்லாமல் ஒருத்தவங்க குழியோடு தோண்டி புதைக்கிறது தான் உங்களோட விருப்பமா, உங்களோட ஆசை அதுதானா? இதுதான் நான் கேட்கணும்னு சொல்லி கமெண்டில் உங்களை மாதிரி ஆளுங்களாம் என்ன மாதிரி பொண்ணுங்களை கீழே தான் தள்ளுவீங்க, மேலே வர்றதுக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டீங்க, முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணி பாருங்கன்னு ஒரு ரிப்ளையுமே வரல அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட இருந்தெல்லாம். அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் தான் தான் நிறைய வந்திருக்கு. சரி எல்லாத்தையும் வந்து தமிழில் போட முடியலையா, சரி அப்படியே பேசிடலான்னு நினச்சிட்டேன் நான். அதுக்கப்புறம் அக்கா குட் நைட், அதுக்காட்டியுமே குட் நைட்டா. அதுக்கப்புறம் தமிழரசன் அக்கா வணக்கம், உங்கள் லைஃப் தான் என் லைஃப் அக்கா, க்யூட் பொண்ணு, ஃபீல் பண்ணாத, செகண்ட் லைஃப் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இருக்கும்ப்பா, அதெல்லாம் தாண்டி வெளியே வர பார்த்தீங்களா, வெளியே வர விடாமல் பண்ணுறாங்க பாருங்கள், அப்போ தான் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அக்கா ப்ளே ஸ்டேஷன் கிஃப்ட் பண்ணுங்க அப்படின்னா என்னன்னு தெரியலையேப்பா. பிளாக் பண்ணி தான்ப்பா இருக்கேன், லேட்டாக உங்களுக்கு காட்டுது சூரியபிரகாஷ். ஒரு நாள் எல்லாம் மாறும், கவலைப்படாதீங்க. இது மாதிரி தான் எவ்வளோ பேட் கமெண்ட்ஸு, எவ்வளோ கஷ்டம் எல்லாத்தையும் தாண்டி நான் வந்து போல்டாக போட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி எல்லாம் வரும், ஏன்னா சோஷியல் மீடியானா எல்லாமே சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அது எல்லாத்தையும் வந்து தாண்டி வரணும். ஸ்கூல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க சீன்னு சொல்லிட்டாலே நமக்கெல்லாம் கோவம் வரும். அம்மாலாம் வந்து நாயே அப்படி திட்டினாலே அழுவோம் உட்காந்து. அதெல்லாம் மாறி இன்னைக்கு எவன் எவனோ திட்டுறானுங்க, எவன் எவனோ கமெண்ட் பண்ணுறாங்க, எல்லாத்தையும் தாங்கிக்கின்னு மீடியாவில் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா எல்லாமே வந்து எப்படின்னா உண்மையாலுமே மணி சம்பாதிக்கிறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். யாருமே அது மட்டும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நான் ஓப்பனாக சொன்னது தான் வந்து பிடிக்கல போல். இது என்ன பணம் சம்பாதிக்கணும் பணம் சம்பாதிக்கணும், என் வீட்டு சூழ்நிலை, வேலைக்கு போக முடியல, பிள்ளைய பார்த்துக்க ஆள் இல்லை, இந்த நேரத்தில் என்ன பண்ண முடியும், எதையாவது பண்ணி பணம் சம்பாதிச்சு கடன் அடைக்க முடியாதா அப்படின்னு யோசிச்சேன். இதே நான் ஒருத்தருக்கு ஒருத்தர் கல்யாணம் பண்ணியிருந்தா ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணுவே தான் நான் இந்த அளவுக்கு சொல்லுவேன். ஒருவேளை எங்கள் வீட்டுக்காரர் என்னை மட்டும் கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா நான் உண்மையாக சொல்கிறேன், யூடியூப்லாம் ஸ்டார்ட் பண்ணியே இருக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவர் சம்பாதிக்கிறத வச்சு நான் மட்டும் வாழ்ந்துட்டு இருப்பேன். நானும் ஒரு குடும்ப பொண்ணு தான், சரிங்களா? அப்போ குடும்ப பொண்ணுங்களாம் வீடியோ போட மாட்டாங்களா அப்படிங்கிறேன். இல்லை, அந்த சூழ்நிலை எனக்கு வந்திருக்காது, விட்டுருக்க மாட்டாங்க, எல்லாருக்கிட்டையும் திட்டுவாங்கன்னு நிறையா நாள் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்படி இருந்தும் நான் போட்டுட்ருக்கேன் அப்படின்னும் போது அதுக்கான சப்போர்ட் இப்போ கூட எவ்வளோ பேர் வந்து கிராஸ் ஆகிருக்கீங்க, ஐநூறு பேருக்கு மேலே கிராஸ் ஆகிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏழே ஏழு பேர் தான் லைக் போட்டிருக்கீங்க. இப்படி தான் நடக்குமே, திடீர்னு பார்ப்பாங்க, அவங்க பேசுறதை கவனிப்பாங்க, முகத்தை பார்ப்பாங்க, ஏதோ ஒன்று பிடிக்காது போயினே இருந்திருப்பாங்க. நாலு பேருக்கு பிடிக்கும், நாலு பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க, அஞ்சு பேருக்கு பிடிக்காது போயினே இருந்துருவாங்க. ஒரு நாள் எல்லாம் மாறும், கவலைப்படாதீங்க, டேக் கேர் அக்கா. உங்கள் லைஃப் மாதிரி தான் என் வாழ்க்கை அக்கா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது வாழ்றது. எல்லாத்தையும் தாண்டி வரணும்டா, வேறு என்ன பண்ணுறது. எனக்கு பச்சையப்பன் ஓகே சரிங்க அக்கா. இப்போ ஹைட் ஆயிடுச்சாப்பா சூரிய பிரகாஷ்? எல்லாமே ஹைட் ஆயிடுச்சு. How much நான் எவ்வளோ பணம் சம்பாரிச்சேன்னு கேட்குறீங்களா? ஃபஸ்ட்டு பேமெண்ட் கரெக்டாக பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி இரநூறுபா வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பத்து டாலர் ஆட் ஆக வேண்டியது, எட்நூறுபா இன்னும் ஆட் ஆக வேண்டியது இருக்குது. மற்றபடி ஆட் ஆகிருக்கு, பட் அதையுமே எடுக்க முடியல. இன்னும் பேங்க்கு ப்ராசஸ் முடிக்காமல் வச்சுருக்கேன். மற்றபடி அது முடிச்சிடலாம். எதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இனிஷியல் ப்ராப்ளம் இருக்குது. இனிஷியல் கூட சேமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து மணி எடுக்க முடியும்.